வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வருகின்ற டிசம்பர் 14ஆம் தேதி திமுக இளைஞரணி மாநாட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் துவங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. AI கட்டமைப்பு வசதிக்காக இந்தியாவில் மைக்ரோசாஃப்ட் 1,50,000 கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டில் 12 பொதுத்துறை வங்கிகளில் உரிமை கோரப்படாத 58,331 கோடி ரூபாய் டெபாசிட் தொகையானது முதலீட்டாளர்கள் கல்வி மற்றும் விழிப்புணர்வு நிதியத்திற்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. கேரளாவில் 2 கட்டங்களாக உள்ளாட்சித் தேர்தல் நடைபெறுகிறது. இதில் நேற்று நடைபெற்ற கேரளாவில் முதல் கட்ட உள்ளாட்சித் தேர்தலில் 71% வாக்கு பதிவானதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி மற்றும் சீரடி இடையே புதிய ரயில் சேவையை மத்திய ரயில்வே இணையமைச்சர் காணொலி காட்சி மூலம் நேற்று தொடங்கி வைத்தார். தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் நாளையுடன் நிறைவடைகிறது. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 240 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 96,240 ரூபாயாகவும் ஒரு கிராம் 12,030 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 8 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 207 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பனையூரில் நாளை தவெக தலைவர் விஜய் அவர்களின் தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி மலை கோவிலுக்கு பக்தர்கள் எளிதில் செல்ல பனிகுலர் விஞ்ச் ரயில் திட்டத்தை செயல்படுத்த தமிழக அரசு அனுமதி வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 405 பகுதி சுகாதார செவிலியர்கள், 117 வட்டார சுகாதார மேற்பார்வையாளர்களுக்கு அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் பதவி உயர்வு ஆணையை வழங்கினார். 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் சென்னையில் அனைத்துலக வள்ளலார் மாநாட்டினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழக அரசுடன் இணைந்து திரைப்படம், இணையத் தொடர்கள் உள்ளடக்கத்தை உருவாக்க ஜியோ ஹாட்ஸ்டார் ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஜியோ ஹாட்ஸ்டார் மற்றும் தமிழக அரசு இடையே 4000 கோடி மதிப்பிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று சென்னை வானகரத்தில் அதிமுக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற உள்ளது. அரசு உயர்நிலை மேல்நிலைப் பள்ளிகளில் தொழிற்பயிற்சி மையங்கள் ITI அமைக்க விவரங்களை பள்ளிக்கல்வித்துறை கோரியுள்ளது. இண்டிகோ விமான சேவைகளை 5% வரை குறைக்க சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் உத்தரவிட்டுள்ளது. கிரிப்டோ கரன்சியின் மூலம் பதுக்கிய 4,189 கோடி ரூபாய் கருப்பு பண சொத்தும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் 44,000 பேருக்கு அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணிக்கு அலுவலர்களை நியமிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு வருகின்ற ஜனவரி 15ஆம் தேதி வரை கால அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளது.
திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றாததால் தொடரப்பட்ட நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வருகின்ற 17ஆம் தேதிக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டது. நெல்லையில் மேலும் ஒரு சிப்காட் தொழில் பூங்கா அமைக்க சுற்றுச்சூழல் அனுமதி கோரி சிப்காட் விண்ணப்பம் அளித்துள்ளது. திண்டுக்கல் குதிரையாறு அணையிலிருந்து 120 நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிட தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. சென்னையில் நடைபெறும் பன்னாட்டு புத்தக காட்சிக்கான லட்சியினை வெளியிட்டார் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள். தமிழ்நாட்டிற்கான சிறப்பு வாக்காளர் பட்டியல் பார்வையாளர்களாக டெல்லியை சேர்ந்த 4 IAS அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். தமிழ்நாட்டில் இதுவரை 99.27% SIR படிவங்கள் இணையத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி தகவல் தெரிவித்துள்ளார். காவிரியிலிருந்து தமிழ்நாட்டிற்கு டிசம்பர் மாதம் 7.35 TMC தண்ணீர் திறக்க கர்நாடகாவிற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. நாட்டில் உள்ள அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மாநில கட்சிகள் தங்களது கட்சியின் விதிகளை 30 நாட்களுக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. மக்களவையில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பான விவாதத்தை எதிர்க்கட்சித் தலைவர் இன்று ராகுல் காந்தி அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார். நீலகிரி மாவட்டத்தில் புதிதாக குந்தா மற்றும் பந்தலூர் ஆகிய 2 ஊராட்சி ஒன்றியங்களை உருவாக்கி தமிழ்நாடு அரசு அரசாணை பிறப்பித்துள்ளது. தமிழ்நாட்டில் 23 சட்டமன்ற தொகுதிகளில் கட்டப்பட உள்ள 23 முதலமைச்சர் சிறு விளையாட்டு அரங்கத்தின் கட்டுமான பணியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். தமிழ்நாடு அரசானது யானைகளை இடமாற்றம் செய்யும் போது கடைபிடிக்க வேண்டிய விரிவான வழிகாட்டு முறையினை உருவாக்க நிபுணர் குழு அமைக்கப்பட்டுள்ளது. சித்த மருத்துவ பல்கலைக்கழக மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் RN Ravi அவர்கள் அனுப்பி வைத்துள்ளார். சென்னையில் தொழில் முனைவோர் மேம்பாடு குறித்த பயிற்சி வருகின்ற 15ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை 5 நாட்களுக்கு காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெற உள்ளது. பொள்ளாச்சி மற்றும் ஆனைமலை சுற்றுவட்டார கிராமங்களில் இளநீர் உற்பத்தி அதிகரிப்பால் பண்ணை விலை 23 ரூபாயாக சரிந்துள்ளது. வந்தே மாதரம் பாடல் இந்தியர்களை ஒருங்கிணைக்கிறது என்று மக்களவையில் பிரியங்கா காந்தி MP அவர்கள் தெரிவித்துள்ளார். நீர்வரத்து சீரானதால் கும்பக்கரை அருவியில் குளிக்க வனத்துறையினர் அனுமதி வழங்கியுள்ளனர். மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் 98 கோடியே 92 லட்சம் ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்ட மீன்பிடி துறைமுகங்கள், மீன் இறகுதளம் மற்றும் புதிய மீன் விதை பண்ணையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். விவசாயிகள் ஆண்டிற்கு ஒரு முறையாவது தங்கள் நிலங்களின் மண்ணை ஆய்வு செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் வருகின்ற ஜனவரி மாதம் டெல்லிக்கு வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சபரிமலையில் ஐயப்பன் சுவாமிக்கு அணிவிக்கப்படும் தங்க அங்கி ஊர்வலம் வருகின்ற டிசம்பர் 23ஆம் தேதி புறப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான கட்டணங்களுக்கு உச்சவரம்பு தொடர்ந்து அமலில் இருக்க வேண்டும் என்று ப. சிதம்பரம் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இண்டிகோ விமான சேவைகள் வருகின்ற டிசம்பர் 10ஆம் தேதிக்குள் வழக்கம் போல் இயங்கும் வகையில் சரி செய்யப்படும் என்று இண்டிகோ நிறுவனம் அறிவித்துள்ளது. பழனி திரு ஆவினன்குடி குழந்தை வேலாயுத சுவாமி திருக்கோவிலில் குடமுழுக்கு விழா நேற்று நடைபெற்றது. திருவள்ளூர் நகரில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க வேடங்கிநல்லூரில் 33 கோடியில் பேருந்து நிலைய கட்டுமானப் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. சென்னையில் குடியிருப்புகள் மற்றும் வணிக பயன்பாட்டிற்கு டேங்கர் லாரிகள் மூலம் விநியோகம் செய்யப்படும் குடிநீர் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. மதுரை உத்தங்குடி நிகழ்ச்சியில் 17 கோடி ரூபாய் மதிப்பில் 7 புதிய திட்டங்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். மதுரை தொண்டிசாலை மேலமடை சந்திப்பில் கட்டப்பட்டுள்ள வீரமங்கை வேலுநாச்சியார் பாலத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். மதுரையில் 36,680 கோடி ரூபாய் முதலீட்டில் 91 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இதன் மூலம் சுமார் 57,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும், மேலும் மேலூர் சிப்காட் தொழில் பூங்காவிற்கு அடிக்கலும் நாட்டப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் வாரத்தில் இனி 2 நாட்கள் நடைபெற உள்ளதாகவும், வாரத்தில் வியாழக்கிழமை மற்றும் சனிக்கிழமை ஆகிய 2 நாட்கள் நடைபெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை சரிபார்க்கும் பணி வருகின்ற டிசம்பர் 11ஆம் தேதி தொடங்குகிறது. எலக்ட்ரிக் பஸ் மற்றும் ஸ்கூட்டர் உற்பத்திக்கு தமிழ்நாடு அரசுடன் வின்பாஸ்ட் ஒப்பந்தம் கையெழுத்தானது. மேலும் 4500 கோடி ரூபாய் முதலீட்டில் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. மதுரையில் இன்று திறக்கப்படவுள்ள புதிய பாலத்திற்கு வேலுநாச்சியார் பாலம் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.